தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் பி ஆர் சுரேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனம் புதூர் சங்கையா கோவில் சிங்கம் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பெரிய நரிக்கோட்டை தனிஸ்லர் சார்பாக அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் மாவீரன் பி ஆர் சுரேஷ் சார்பாக திருப்புவனம் புதூர் ஏச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ் வி ஜி அஞ்சாப்படை வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S R roofing metals Arokiasamy சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா? அப்போ விழா மைதானத்துக்குள்ள விழா குழுவை தவிர பேச்சு பேச்சு குத்திருக்கால தவிர மற்ற நபர் இருந்தீங்கன்னா வெளியே போயிருங்க சார். காவல்துறை சார் தயவு செய்து எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப கே பி கருப்பாகாலை மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய சிறப்பரிசு பெற்று செல்லுங்க, பீரோவை பெற்று செல்லுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் சைட்ல வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் சைட்ல வந்துருங்க.
அண்ணே அதை அப்படி தூக்கிட்டு போங்க, மாட்டின் உரிமையாளர் அப்படி தூக்கிட்டு போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா? முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு ராதாகிருஷ்ணன் கோமதி சார்பாக சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு கே பி கருப்பா காளைக்கு சிறப்பு பரிசாக ராதாகிருஷ்ணன் கோமதி சார்பாக பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகரமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவில் ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
இந்த மாட்டிற்கு
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோபி இந்திரா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோபி இந்திரா அவர்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் ரோசே பேரவை சார்பாகவும் அண்ணன் லிவிராஜ் பிரதர் சார்பாகவும் ரோசே ரிகன் சார் வழங்கும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ஆர் ரூஃபிங் மெட்டல்ஸ் ஆரோக்கியசாமி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்ட வீர விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது,
புண்ணிய பூமியாம் சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் குன்னக்கோட்டை நாடு கருப்பர் துணையோடு ஒட்டணம் எம் ஏ கே நண்பர்களின் சின்னவர் காயை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையும் சிறந்த காலை. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமு ஊக்கமு மல்லி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிலையாஊரணி சி கார்த்திக் நர்சரியா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அணை இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். பிள்ளாருடையார் துணையோடு இருப்பாம்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக பிள்ளாருடையார் துணையோடு இருப்பாம்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் சார்பாக திருப்புவனம் புதூர் ஏச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பெரிய நரிக்கோட்டை தனிஸ்லாஸ் சார்பாக அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளைய காளையார் கோவில் வைரம் குரூப் சிலையாஊரணி ஸ்டாலின் மேத்தில் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த மாட்டிற்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோபி இந்திரா அவர்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகன அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்துள்ள அரியக்குடி ஏ எம் கே நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
பெரிய நரிக்கோட்டை அன்பு அண்ணன் நவீன் அவர்களையும் பிரவீன் அவர்களையும் ஆண்டிச்சுரணி சூசையர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணய மலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற L V construction promoter Vinod என் லாரன்ஸ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S R roofing metals Arokiasamy சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வைரம் குரூப் சிலையாஊரணி ஸ்டாலின் மெத்தில் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாவீரன் ரூசோ பேரவை சார்பாகவும் அண்ணன் லிவின்ராஜ் பிரதர் சார்பாகவும் ரூசோ ரீகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிலையாஊரணி சி கார்த்திக் நர்சரியா சார்பாக ஐநூத்தி ஒன்று, S R roofing metals Arokiasamy சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பெரிய நரிக்கோட்டை தொழிலதிபர் பிரவீன் மற்றும் ஆண்டிச்சூரணி சூசையருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அன்னை கொஞ்சம் உட்காந்துக்குங்க, உட்காந்துக்குங்க, உட்காந்துங்க. இதற்கு அடுத்தபடியாக பிள்ளாருடையார் துணையோடு இருப்பாம்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்தர் காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சித்தப்பு கோல்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அன்னை காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
பரிசு தொகை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ஆண்டிச்சூரணி சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அலங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக பிள்ளாருடையார் துணையோடு இருப்பாம்பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டாமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு வாழ்வரால் நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அண்ணே இன்னொரு சொன்னோம்னா மாலை காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவோம்னே.
வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான அண்ணே வாழ ஒரு ஆள் அண்ணே இன்னொரு பண்ணா காலை இன்னொரு பண்ணீங்கன்னா காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவோம்னே.
இன்னொரு டைம் சொல்ல மாட்டோம், பாத்துக்குங்க. சீட்டி அடியுங்கள்.
கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா,
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடி.